Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக வந்து லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம், சட்ட விழிப்புணர்வு மக்களுக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. மற்றும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். சோசியல் மீடியாவில் உங்கள் மூலமாக சட்டம் அறிந்து கொள்வார்கள். ஒரு சட்டத்தையோ ஒரு ப்ரொசீஜர் வந்து இல்லை லா, கேஸ் லாஸ், அந்த மாதிரி ஆக்ட்ஸு இதெல்லாம் வந்து நம்ம சொல்லும்போது முழுமையான வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான சட்ட வடிவம் வந்து கிடைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மின்சார வாரியம் வந்து உங்களுடைய நிலத்தில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட மின்கம்பத்தை வந்து அகற்றுவது எப்படி, சட்டப்படி எப்படி அகற்றுவது அப்படிங்கிறத நான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் நிலத்தில் வந்து அனுமதி இல்லாமல் மின்கம்பம் நட்டப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து கொஸ்டின்னு. இந்திய சட்டப்படி நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் பார்க்கலாம். அதாவது மின்சார வாரியத்திடம் வந்து முதல்ல வந்து ஒரு புகார் வந்து செய்ய வேண்டும். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல யார் கூட கொடுக்கணும்னா, உங்களது அனுமதி இல்லாமல் வந்து உங்கள் இடத்தில் வந்து மின்கம்பத்தை நட்டுவிட்டார்கள் என்றால் மின் வாரியத்திடம் புகார் அளியுங்கள். அதாவது எலக்ட்ரிசிட்டி போர்டு, அதாவது டான்ஜெட்கோ அப்படிம்பாங்க, ரொம்ப அதான் வந்து பொருத்தமாக இருக்கும். டான்ஜெட்கோவில் போன்ற அரசு நிறுவனங்களில் அதிகாரிகளிடம் வந்து புகார் அளிக்க வேண்டும். மின்கம்பம் வந்து எவ்வாறு எந்த அனுமதியுடன் உங்கள் வந்து நிலத்தில் வந்து நட்டப்பட்டது என்று விவரத்தை வந்து எழுத்து மூலமாக உங்களுடைய புகாரில் தெரிவிக்க வேண்டும். அந்த நிலத்துடைய விவரங்கள் வந்து முழு விவரத்தையும் அந்த புகாரில் வந்து நீங்கள் வந்து குறிப்பிட வேண்டும். மின் வாரியத்திடம் வந்து உங்கள் சொத்து வந்து உரிமையை சுட்டிக்காட்டி அனுமதி இல்லாமல், அதாவது உங்களுடைய அனுமதி இல்லாமல் நட்டப்பட்ட மின்கம்பத்தை அகற்றக் கோரி மனு கொடுக்கலாம். சம்பந்தப்பட்ட அதிகாரி அதை பெற்றுக்கொண்டு தகுந்த விசாரணை செய்து தகுந்த நடவடிக்கையை வந்து எடுப்பார் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து அரசு அதிகாரிகளுக்கு புகார் மேல்முறையீடு செய்தல். அதாவது முதல் நம்ம கொடுத்த இதை வந்து கன்சிடரேஷன் பண்ணலை, அதை வந்து பரிசீலனை பண்ணலை, அப்படி பரிசீலனை பண்ணாலும் நமக்கு வந்து ஒரு சரியான ஒரு நீதி கிடைக்கல அப்படிங்கும்போது மேல்முறையீடு செய்வது. முதலில் வந்து பார்த்திங்கன்னா ஈபிக்கு மின்சார வாரியத்திற்கு எழுத்துப்பூர்வமாக திருப்பியும் வந்து புகார் வந்து செய்ய வேண்டும். மின் வாரியத்திடம் வந்து தீர்வு கிடைக்காவிட்டால் மாவட்ட நிர்வாக அதிகாரிகளிடம் முறையிடலாம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட கலெக்டரு, உள்ளூர் துணை கலெக்டர், தாசில்தார் அல்லது பார்த்தீங்கன்னா மாவட்ட மின்சார அதிகாரிக்கு மேல்முறையீடு செய்யலாம். பொது மின்சாரத்துறை பிடபிள்யூடி அல்லது மாநில மின்சார ஒழுங்காற்றுதல் ஆணையத்திற்கு, அதாவது ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷனுக்கு புகார் வந்து அனுப்பப்பட்டு அதை வந்து விசாரிப்பார்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான, இதெல்லாம் வந்து ஆல்டர்னேட்டிவ் ரெமடிஸ், அதாவது கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து கண்டிப்பாக வந்து செய்திருக்க வேண்டும். மின்சார அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை, இந்த நீங்கள் வந்து புகார் அளித்த உடனே பேச்சுவார்த்தை வந்து நடத்தப்படும். இந்திய மின்சார சட்டம், மின் அமைப்புகள் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு விதிகள், அதாவது சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி அத்தாரிட்டி ரெகுலேஷன்ஸ் படி மின்கம்பம் நடுவதற்கு முன்னறிவிப்பு மற்றும் வந்து உரிமையாளரின் ஒப்புதல் வந்து தேவை. அதாவது கன்சென்ட், அதாவது நாங்கள் வந்து உங்கள் இடத்த எடுக்க போகிறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்கணும் அந்த நிலத்தினுடைய உரிமையாளருக்கு. அவர் அதுக்கு ஒப்புதல் வந்து கொடுத்தாதான் வந்து கம்பம் நட முடியும். அதாவது ஒப்புதல் தேவை. மின்கம்பம் நட்டுவதற்கு முன் எந்த அனுமதியும் பெறாமல் மின்கம்பம் நட்டப்பட்டிருந்தால் யார் நட்டுவாங்கன்னா எலக்ட்ரிசிட்டி போர்டு நட்டியிருந்தால் நமது நிலத்தில் அதிகாரிகள் அதை நிலத்திலிருந்து அகற்றி சரி செய்து நிலத்தின் உரிமையாளருக்கு கொடுக்க வேண்டியது அவருடைய கட்டாயம். ஒப்புதல் வந்து மிகவும் அவசியம். என்ன, மின்துறை அதிகாரிகளிடம் புகார் கொடுத்து உள்ளூர் மின்சாரத்துறை அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு பேசி உங்கள் நிலத்தில் மின்கம்பம் நடுவதற்கான அனுமதியை அல்லது அறிவிப்பை யார் உங்களுக்கு கொடுத்தார்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். உரிமையாளர்களிடம் சம்பந்தம் இல்லாமல் மின்கம்பத்தை, சம்மதம் இல்லாமல், அதாவது கன்சென்ட் இல்லாமல் மின்கம்பத்தை நட்டியிருந்தால் அதை அகற்றும்படி நம்ம வந்து உரிமையாளர், அதாவது நிலத்தின் உரிமையாளர் கோரலாம். அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு உங்களுடைய நிலத்தில் நட்டப்பட்டிருக்கும் மின்கம்பத்தை அகற்றுவது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இழப்பீடு. பேச்சுவார்த்தையின் போது இழப்பீடு நீங்கள் ஒத்துக்கொண்டால் மின்வாரியம் வந்து நட்டுவதை வந்து ஒப்புக்கொண்டு அதுக்கு கன்சென்ட் கொடுத்தீங்கன்னா இழப்பீடு. உங்கள் நிலத்தில் கம்பம் நட்டப்படுவதால் உங்களுக்கு ஏதேனும் இழப்பு அல்லது பாதிப்பு ஏற்பட்டால் இழப்பீடு கோரலாம். இழப்பீடு தராத பட்சத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டப்படியான நடவடிக்கைகள் என்னென்ன, இதெல்லாம் வந்து செஞ்சு முடித்து எதுவுமே வந்து ஒத்து வரல, நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை விசாரணையில் அப்படிங்கும்போது சட்டப்படியான நடவடிக்கைகள், ஆல்டர்னேட்டிவ் ரெமடிஸ்லாம் முடிஞ்சிடும். இப்போ சட்டப்படியான நடவடிக்கைகள் நீதிமன்றத்தில் வந்து நீதிமன்றம் மூலமாக என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறது. சட்டப்படியான நடவடிக்கைகள்னு பார்க்கும்போது உங்கள் நிலத்தில் வந்து மின்கம்பம் நட்டுவதற்கு அதிகாரிகளுக்கு நீங்கள் சட்டப்பூர்வ அதிகாரம் வந்து வழங்கவில்லை, அது சம்பந்தமாக புகார் கொடுத்தும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை வந்து எடுக்கவில்லை என்றால் நீங்கள் உள்ளூர் நீதிமன்றத்தில், அதாவது உரிமையல் நீதிமன்றம், சிவில் கோர்ட்டில் வழக்கு தொடரலாம். நில உரிமையை மீறியது, ட்ரெஸ்பாஸ் அப்படிங்கிறது, மற்றும் சொத்து சேதம், ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஆகிய காரணங்களில் நீதிமன்றம் உத்தரவு மூலம் மின்கம்பத்தை அகற்றும்படி கோரலாம். மேலும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சட்டப்படியான இழப்பீட்டுத் தொகையை வழங்கவில்லை என்றாலும் நீதிமன்றத்தில் பரிகாரம் தேடி கொள்ளலாம். இழப்பீட்டை நீதிமன்றத்தில் கோரி வழக்கு தாக்கல் செய்து அந்த இழப்பீட்டை பெறலாம். மேலும் சர்ச்சைக்கு பின் மின்கம்பம் நட்டாமல் இருக்க நிரந்தரமாக தடை உத்தரவு மற்றும் தற்காலிக தடை உத்தரவை பெறலாம். என்ன அடுத்து பார்த்தீங்கன்னா தடை உத்தரவு பெறுதல் நீதிமன்றத்தில் இன்ஜங்ஷன் சூட் வந்து ஃபைல் பண்ணுறது. அதாவது உங்களுக்கு விருப்பம் இல்லை நடுறதுல அப்படின்னா அதுக்கு இன்ஜங்ஷன் சூட் ஃபைல் பண்ணுறது. மின்கம்பம் நட்டுவதற்கு உங்களிடமிருந்து எந்த அனுமதியும் பெறாமல் மின்கம்பம் நட்டப்பட்டிருந்தால் அல்லது நடப்போவதாக இருந்தால் அதிகாரிகள் அதை நிலத்திலிருந்து அகற்றி சரி செய்து தரும்படி சொத்து உரிமை மீறல், என்க்ரோச்மெண்ட் ட்ரெஸ்பாஸ் என்ற அடிப்படையில் சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து மின்கம்பத்தை அகற்றவும், மின்கம்பம் நடுவதாக இருந்தால் நடுவதை தடுப்பதும், எதிர் காலத்தில் மீண்டும் நட்டுவதை தடுக்கும் நிரந்தரமான தடை உத்தரவு, அதாவது பெர்மனன்ட் இன்ஜங்ஷன் சூட் வந்து ஃபைல் பண்ணலாம், தாக்கல் நீதிமன்றத்தில் கோரலாம். அடுத்து தற்காலிக உத்தரவு, அதாவது டெம்பரவரி இன்ஜங்ஷன் பெட்டிஷன். அது டெம்பரவரி இன்ஜங்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போதே வழக்கின் இறுதி தீர்ப்பு வருவதற்கு முன்பே மின்சார வாரியத்தையோ அல்லது அண்டை நில உரிமையாளரையோ தற்காலிகமாக தடுக்கும் தடை உத்தரவை, டெம்பரவரி இன்ஜங்ஷன் பெட்டிஷனை நீதிமன்றத்தில் அந்த வழக்கில் வந்து தாக்கல் செய்யலாம். அது ஒன்று. இதெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் வந்து வழக்கு தாக்கல் செய்து கேட்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா சொத்து உரிமை சட்டம், ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ். இந்திய அரசியலமைப்பில் ஆர்டிகல் 300A, அதாவது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் ஆர்டிகல் 300Aல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ரைட் டு the property அப்படின்னு சொல்லி ஆர்டிகல் 300A இருக்குது. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது உங்கள் நிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அனுமதி இல்லாமல் யாரும் எந்த வசதியையும் அமைக்க முடியாது அப்படிங்கிறது தான் உங்கள் சொத்து உங்கள் உரிமை அப்படிங்கிறது. மின் வாரியம் தேவை என்றால் Land Acquisition Act, Indian Telegraph Act 1885 போன்ற சட்டங்களின் கீழ் உரிய நடைமுறை பின்பற்றி மட்டுமே மின்கம்பம் வந்து நடப்பட முடியும். உயர்நீதிமன்றத்தில் அல்லது தேசிய மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளிக்கலாம். உங்கள் உரிமைகள் கடுமையாக மீறப்பட்டால் உயர்நீதிமன்றத்தில், அதாவது ஹைகோர்ட்டில் ரிட் மனு வந்து தாக்கல் செய்யலாம். மனித உரிமைகள் மீறல் என்றால் தேசிய மனித உரிமை ஆணையத்தில், அதாவது நேஷனல் ஹியூமன் ரைட் கமிஷனில் புகார் செய்யலாம். மாற்று வழி என்ன வழங்குதல் அப்படின்போது மின்கம்பத்தை உங்கள் நிலத்தில் நட்டுவதை தவிர்த்து மாற்று இடம் அல்லது உயர் மின்தூக்கி ஹை மாஸ்ட் அப்படிம்பாங்க போன்ற தொழில்நுட்ப தீர்வுகளை மின்சாரத்துறையிடம் நீங்கள் கோரலாம். இது சம்பந்தமாக முக்கியமான சட்டங்கள் வந்து என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்திய மின்சார சட்டம் 2003, எலக்ட்ரிசிட்டி ஆக்ட் 2003, இந்திய ஈஸ்மெண்ட் சட்டம், அதாவது இந்தியன் ஈஸ்மெண்ட் ஆக்ட் 1882, சிவில் நடைமுறை சட்டம் சிபிசி 1908, உரிமை மீறியது தொடர்பான வழக்குகளை தாக்கல் செய்வதற்கு இது முக்கியமான சட்டம். மற்றும் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா ஆர்டிகல் 226ல் ரிட் பெட்டிஷன் வந்து ஹைகோர்ட்டில் வந்து இது சம்பந்தமாக ஃபைல் பண்ணுறதுக்கும் முக்கியமான ஒரு சட்டமும் இதுவும் நடவடிக்கையும் ஆகும். அடுத்து நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்பாக உங்கள் நிலம் வந்து பத்திரம், பட்டா மற்றும் அதிகாரப்பூர்வ ஆவணங்களை சேகரிக்கவும், மின்சாரத்துறையின் அறிவிப்புகள், உத்தரவுகள் உள்ளதா என்பதை சரிபார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு வந்து ஒரு வழக்கறிஞர், அதாவது ப்ராப்பர்ட்டி லாயரை வந்து தொடர்பு கொண்டு அதனுடைய சட்ட ஆலோசனையை வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்வது மிகவும் அவசியமானது. நீங்கள் விரைவாக நடவடிக்கை வந்து எடுத்தால் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் நிலத்தில் வந்து தகராறு முறையில் மின்கம்பம் நடுவதை தடுக்கலாம் அல்லது இழப்பீடும் கோரலாம். இது வந்து ஒரு ரெமடி. பதில் தரவில்லை என்றால் ஆர்டிஓ, கலெக்டர் மற்றும் சிவில் நீதிமன்றம் வழியாக இன்ஜங்ஷன் கோரலாம். ஹைகோர்ட்டில் ரிட் மனு தாக்கல் செய்யலாம். இதெல்லாம் வந்து மின்சார வாரியம் உங்கள் நிலத்தில் மின்கம்பங்களை நடும் பொழுதும், அது நட்டிருந்தாலும், அது நட்டப்பட்ட மின்கம்பம் உங்களுடைய கன்சென்ட் இல்லாமல், அதாவது ஒப்புதல் இல்லாமல் நட்டப்பட்டிருந்தால் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்து நீங்கள் அதை சரி செய்து கொள்ளலாம். ஏனென்றால் மின்கம்பம் நடப்பட்டிருந்தால் அதில் வந்து உங்கள் சொத்தில் நீங்கள் கட்டடம் கட்டுவது சிரமமான ஒரு காரியமாக இருக்கும். அதில் எலக்ட்ரிசிட்டி லைன் வந்து போகும் பொழுது நீங்கள் விற்பனை செய்யவும் உங்களுடைய சொத்து விற்பனை செய்வதிலையும் சிக்கல் ஏற்படும், விற்பனையும் ஆகாது என்பதால் இது ஒரு முக்கியமான பதிவாக கருதி நம்ம இதை வந்து இதில் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலில் நம்ம Value Update சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.